நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்திய அணியில் இணைந்த natarajan, அப்படியாக இணைந்த முதல் போட்டியிலேயே cricket வரலாற்றை கலங்கடித்த நட்டு, மீண்டும் ஒரே இரவில் உச்சம் தொட்ட natarajan. அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி தோல்வியை தழுவியதற்கு பிசிசிஐ தேர்வுக்குழு செய்த சொதப்பல்களே காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடருக்கான அணி அறிவிக்கப்பட்ட போது இதில் பல தவறுகள் இருப்பதாக cricket ரசிகர்களும் வல்லுநர்களும் சுட்டிக்காட்டியிருந்தனர். ஆனால் அதை எதையும் கேட்காமல் தான் தோன்றித்தனமாக அஜித் அகர்காரும் கௌதம் காம்பீரும் கைகோர்த்து கொண்டு ஒரு மோசமான அணியை தேர்வு செய்தார்கள். அணியின் சீனியர் வீரர்களான விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வெளிநாட்டில் தங்கியிருந்தார்கள். விடுமுறையில் இருந்தவர்களை நீங்கள் இந்த தொடரில் பங்கேற்றுதான் ஆக வேண்டும் என வற்புறுத்தியதை அடுத்து விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வந்திருக்கின்றனர். ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் நாங்கள் இனிமேல் செப்டம்பர் மாதம்தான் விளையாடுகிறோம் என்ற மனநிலையில் இருந்தவர்களை வற்புறுத்தி அழைத்து விளையாடுங்கள் என்று கூப்பிட்டதே தவறுதான் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது இரண்டு சீனியர் வீரர்களும் வந்தும் இலங்கை அணியிடம் இந்தியா மண்ணை கவ்வியிருக்கிறது. இது இந்த இருவருக்குமே மிகப்பெரிய மானக்கேடான விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. இதனால் இளம் வீரர்களை பயன்படுத்தி இந்தியா தோற்று இருந்தால் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. குறிப்பாக வாய்ப்புக்காக காத்திருக்கும் ruturaj, natarajan, ஜெய்ஸ்வால் போன்ற வீரர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஒருநாள் அணியில் சஞ்சு சாம்சன், ruturaj, natarajan ஆகியோர் சேர்க்கப்படாமல் தேர்வுக்குழு மிகப்பெரிய தவறு செய்திருந்தது. மேலும் இந்திய தேர்வுக்குழு செய்த இந்த தவறை சுட்டிக்காட்டும் விதமாக நம்ம நடராஜனும் ருத்ராஜும் சேர்ந்து பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் மிரட்டி எடுத்துள்ளனர். அவங்க இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராகத்தான் விளையாட உள்ளது. இதற்கான இந்திய அணியில் natarajan, ruturaj உள்ளிட்ட பல்வேறு வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இப்போதே வார்ம் அப் மேட்ச்களில் களமிறங்கியுள்ளது இந்திய அணி. அப்படியாக களமிறங்கிய முதல் போட்டியிலேயே பேட்டிங்கில் நம்ம ruturaj கெய்க்வாட் அதிவேக சதமடித்து சாதனை படைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பந்து வீச்சில் இரண்டே ஓவர்கள் வீசி ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி பங்களாதேஷ் அணியை படுதோல்வி அடையச் செய்தார் நம்ம natarajan. அந்த அளவுக்கு வெறித்தனமான கம்பேக் மூலமாக இந்திய ரசிகர்களுக்கு செம்மையான ட்ரீட் கொடுத்துள்ளார் நம்ம நட்டு.